சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் பஞ்சபுராணம் பாடுவது பற்றி காண்போம். பஞ்சபுராணங்கள். சிவாலயங்களில் பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும்போது பன்னிரு திருமுறைகள் ஓதப்படும். அவ்வாறு ஓதுவதற்கு இயலாத நேரத்தில் தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம் ஆகியவை இசைக்கப்படும். பிற்காலத்தில் முருகப்பெருமானது திருப்புகழையும் கந்தபுராண வாழ்த்துப் பாடலையும் இணைத்து பாடும் வழக்கம் உண்டாயிற்று. இன்றைய தினம் முதலில் தேவாரம், அதற்கு முன்பாக விநாயகர் வாழ்த்து. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் புகாத்துயரம் போம் நல்ல குணமதிகமாகும் கருணை கோபுரத்து விற்றிருக்கும் செல்வ கணபதியை கைதொழுதக்கால். அடுத்தபடியாக தேவாரம். சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன் சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன் நலம் தீங்கினும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உணர்ந்தா தலையில் பலி கொண்டுடல்வாய் உடலுள் உரு சோலை தவித்தருள்வாய் அலைந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. அடுத்தபடியாக திருவாசகம் மாணிக்க வாசகர் அருளி செய்தது. பூசுவதும் வெண்ணீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாடலோ. அடுத்தபடியாக திருவிசைப்பா, திருமாளிகைத்தேவரின் திருவிசைப்பா. இடர்கெடுத்து என்னை ஆண்டு கொண்டு என்னுள் இருள் பிழம்பு அற எரிந்து எழுந்த சுடர்மணி விளக்கின் உள்ளொளி விளங்கும் தூயனற் சோதியில் சோதி அடல் விடை பாக அம்பலக்கூத்தா அயனொடு மாலரியா மெய்ப்படரொளி பரப்பிப் பறந்து நின்ற நின்றையே நின்றாயைத் தொண்டனேன் பணியுமா பணியே. அடுத்தபடியாக சேந்தனார் அருளிச் செய்த திருப்பல்லாண்டு. மிண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடிகுடி ஈசற்கு ஆய்ச்செய்மின் குழாம் புகுந்து அண்டம் புகழ்ந்த அண்டம் கடந்த பொருள் அளவில்லாததோர் ஆனந்த வெள்ளப்பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. அடுத்தபடியாக பெரிய புராணத்திலிருந்து ஒரு பாட்டு. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீங்களும் நீங்க நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அடுத்தபடியாக கந்தபுராணம். ஆறிரு தடந்தோள் வாழ்க. க க முதலில் கச்சியப்பத்தேவரின் இது, அதற்கு முன்பாக திருப்புகழ் ஒன்று. இரவாமல் பிறவாமல் இணையால் சற்குருவாகிப் பிறவாகி திற திறமான பெருவாழ்வைத் தருவாயே குரமாதைப் புணர்வோனே குகனேசற் குமரேசாரணாவலைப் புகழ்வோனே அவிநாசிப் பெருமாளே. இறுதியாக கந்தபுராணத்திலிருந்து கச்சியப்ப சிவாச்சாரியன் வாழ்த்து. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம்.